எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகள், பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாளில் நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 5:4 சொல்லுகிறது, கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை இடையூறும் இல்லை என்று சொல்லி சாலமோனுடைய வாழ்க்கையில் வார்த்தை சொல்லுகிறார். கர்த்தர் எனக்கு எங்கும் இளைப்பாறுதலை கொடுத்திருக்கிறார். முதலாவது எனக்கு விரோதி யாருமே கிடையாது, எல்லா பக்கமும் எனக்கு இடையூறும் இல்லை, தடைகள் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சமாதானத்தை மாத்திரம் தருகிறவர் அல்ல, உன்னை சுற்றி இருக்கிற எல்லா விரோதிகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி உன்னை சுற்றிலும் உனக்கு விரோதமாய் யார் தடைகளை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த ஆட்களையும் உனக்கு சமாதானமாய் மாற்றி கர்த்தர் உன்னை நிம்மதியான நாட்களை கர்த்தர் தருவார். உனக்கு விரோதிக்கிறவன் ஒருவனும் இல்லாதிருப்பானாக. உன் பிஸ்னஸுக்கு விரோதமா, உன் ஊழியத்துக்கு விரோதமா, உன் வேலைக்கு விரோதமா, உன் பிள்ளைகளுக்கு விரோதமா, உன் குடும்பத்துக்கு விரோதமாய் உன்னை தேவையில்லாமல் உன்னை விரோதிக்கிற ஆட்கள் யாரும் இல்லாதபடி கர்த்தர் சமாதானத்தை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். தன்னுடைய நாட்களை குறித்து சொல்லும் பொழுது, எனக்கு எங்கும் இடையூறு இல்லை, எங்கேயும் எனக்கு தடை இல்லை, நான் விரும்புவதை என்னால் செய்ய முடியும், நான் எதிர்பார்க்கிற காரியத்தை என்னால் செய்ய முடியும் என்று சொல்லி இந்த சாலமோன் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கும் கொடுப்பார். எல்லா தடைகளை நீக்குவார், விரோதிகளை நிர்மூலமாக்குவார். அடுத்தது எந்த இடையூறும் இல்லாதபடி சமாதானமான நாட்களை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தர வேண்டுமேயானால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 11:28 சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. ஒருவேளை வருத்தத்தோடும் பாரத்தோடும் கஷ்டத்தோடும் உட்கார்ந்திருக்கிற நம்மை பார்த்து கர்த்தர் ஒரு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இருக்கிற இடத்திற்கு வாருங்கள், என் சமூகத்தை தேடி வாருங்கள், என் பாதபடி வந்து உட்காருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருகிறேன் என்று சொல்லி கர்த்தர் கொடுக்கிற இளைப்பாறுதல் ஒரு நிலையான இளைப்பாறுதல். கர்த்தர் கொடுக்கிற இளைப்பாறுதல் ஒரு உண்மையான ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அவர் மேன்மைப்படுத்தி நிறுத்துவார். ஒரு நாளும் கர்த்தர் நம்மை கைவிடாதிருப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறப்பா, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவீராக. எல்லா தடைகளையும் நீக்கும். என் தேவன் பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கர்த்தரின் கரத்திலே கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. தயவும் காருண்யமும் ஆண்டவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கட்டப்படுவதாக நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்வீராக. ஒன்றுக்கும் குறைவுபடாமல் மேன்மைக்கு மேன்மை ஆண்டவரே சோத்திரமை ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொட்டி தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தயவுள்ள கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.